திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம் திருவெம்பாவை பாடல் பதினேழு. செங்கண் அவள் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலாக கொங்கு உன் கருங்கழுலி நந்தமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் இன்பம் நம்பாலாக கொங்கு உன் கருங்குழலி நந்தமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோட்குங்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழும் பங்கயம் புனல் பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். நங்கள் பெருமானை பாடிநலம் திகழங் பங்கயங் பூம்புனல் பாய் பயந்தாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பதினேழாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, தேன் சிந்தும் மலர்களை சூடிய கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண் கண்கள் உடைய நாராயணனும் பிரமனும் பிற தேவர்களும் யாரும் தராத இன்பத்தை வந்து அள்ளி வணங்குகின்றார் சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் மணிவாசக பெருமான் சொல்கிறார். இதோ வீடுகள் தோறும் எழுந்தருகிற எழுந்தருகிறார். அவர் வந்து திருவீதி உலா வருவதை வந்து இந்த பாடலில் சொல்றார். வீடுகள் முழுவதும் எழுந்தருகிறார். அவர் தாமரை போன்ற திருவுருளை நம்மை ஆட்கொண்ட சேவகன் போல இறங்கி வருகிறார். நமக்காக எம்பெருமான் வந்து திருவீதியில் வந்து கொண்டிருக்கின்றார். அழகிய கண்கள் உடைய அடியவர்களாகிய அமுதனமானவனும் நமது தலைவனும் அந்த சிவனை வணங்கி நலம் பெற பெரும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் குளித்து எழுந்து நீராடி எம்பெருமானை தரிசனம் செய்வதற்கு ஆயத்தமாவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை மணிவாசக பெருமான் முடிக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.